வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நடந்துச்சுல, அப்போது பாகிஸ்தான் கோழைத்தனமாக என்ன பண்ணானுங்க தெரியுமா? பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. பொதுமக்களுடைய குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தினானுங்க. அதில் நம்ம காஷ்மீர் பொதுமக்களுடைய நிறைய வீடுகள் வந்து பறிபோகக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ பிரதமர் modi என்ன அறிவிச்சிருக்காருன்னா, பாகிஸ்தானுடைய இந்த கோழைத்தனமான தாக்குதலில் வீடுகளை இழந்த மக்கள் இருக்காங்களே, அப்பாவி பொதுமக்கள், அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிகாரப்பூர்வமாக பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வேர்ல்டு பேங்குடைய ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. நேற்று போட்ட வீடியோல பாகிஸ்தானுடைய லட்சணத்தை நம்ம பார்த்தோம். பாகிஸ்தான்ல வறுமையின் பிடியில 44.7% பேர் இருக்காங்க. அதாவது 24.7 கோடி பேர் பாகிஸ்தான்ல வசிக்கிறாங்க அப்படின்னா அதுல 10 கோடிக்கும் அதிகமானவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, வறுமையின் பிடியில இருக்காங்க அப்படின்னு வேர்ல்டு பேங்க் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்தியாவுடைய ரிப்போர்ட் கார்டு என்ன தெரியுமா? 2011-12 இந்தியாவில் வறுமையின் பிடியில் இருந்த மக்கள் 27.1%. எவ்வளவு? 27% பேர் பிலோ பாவர்ட்டி லைனுக்குள்ளே இருந்திருக்காங்க 2011-12. 10 வருஷத்துக்கு அப்புறம் 2022-23 வறுமையின் பிடியில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை 5.3% டிராப் ஆயிருக்கு. 27% 5% டிராப் ஆயிருக்கு. இதுக்கு காரணம் இந்தியா ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட் கார்டை வெளியிட்டிருக்காங்க. வேற லெவல். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பொய் சொன்ன சன் செய்திகள் பொலேர் என்று அறைந்த பாஜக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சன் செய்திகள் இப்போ என்ன நியூஸ் கார்டை வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? சென்னை படப்பை மேம்பாலம் இருக்குல்ல, அந்த மேம்பாலத்தை தமிழக அரசாங்கம் திறந்திருக்காங்க. அதிமுகனால கைவிடப்பட்ட ப்ராஜெக்ட் இது. 26 கோடி ரூபாய் கூடுதலாக போட்டு இந்த வேலையை மீண்டும் தொடங்கி இப்போ இந்த படப்பை மேம்பாலத்தை வந்து திறந்திருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்னு சன் நியூஸ் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இவ்வளவு சீக்கிரமா வேலையை முடிச்சு மேம்பாலத்தை திறப்பாங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு வாகன ஓட்டிகள் தமிழக அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்ததாக சன் செய்திகள் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இவ்வளவு சீக்கிரமா திறந்துட்டாங்க, நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல, முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி அப்படின்னு வாகன ஓட்டிகள் சொல்றாங்களாம். இப்போ பாஜக என்ன செக்க வைக்கிறாங்க தெரியுமா? பாஜக தொண்டர்கள் இந்த சென்னை படப்பை மேம்பாலம் இருக்குல்ல, இது edappadi palanisamy அவர்கள் தமிழகத்துடைய முதல்வராக இருக்கும்போது 2019 இந்த ப்ராஜெக்ட் தொடங்கப்பட்டுச்சு. 2020 இந்த ப்ராஜெக்டை முடிக்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 2020 கோவிட் வந்துருச்சு, அதனால இது அப்படியே கிடப்பில் போட்டாச்சு. 2020 இதை முடிக்க முடியலை. அடுத்து 2021 ஆட்சி மாற்றம் ஏற்படுது, திமுக ஆட்சிக்கு வராங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே 2023 நாங்கள் இந்த ப்ராஜெக்டை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டெட்லைன் வச்சிருந்தாங்க, டார்கெட்டு. ஆனால் 2023 முடிக்கப்படலை. 2 வருஷம் காலதாமதமாகி 2025 தான் இப்போ தான் திறக்கப்பட்டிருக்கு.
இதுதான் உண்மை. இந்த லட்சணத்தில் இவ்வளவு சீக்கிரமாக வேலை முடிஞ்சு மேம்பாலத்தை திறப்பாங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு வாகன ஓட்டிகள் நன்றி தெரிவித்ததாக சன் நியூஸ் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. பாருங்கப்பா, இதெல்லாம் நியாயமா பாசு அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, G7 மாநாடு வந்து நடக்க போகுது, கனடாவில் நடக்க போகுது. அந்த மாநாட்டில் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு பிரதமர் modi அவர்களுக்கு கனடாவுடைய PM mark Carney இருக்கார்ல, அவர் ஃபோன் பண்ணி அழைப்பு விட்டுருக்காரு. இத்தனைக்கும் G7 இதில் இந்த அமைப்பில் இந்தியா உறுப்பு நாடு கூட கிடையாது. G7 countries என்னென்ன தெரியுமா? France, America, UK, Germany, Japan, Italy, Canada, European Union, இவங்க தான் உறுப்பினர்களாக இருக்காங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாடுகள், வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த G7 அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இப்போ இதில் கலந்துக்கிறதுக்கு modi க்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. G7 மட்டும் கிடையாதுங்க, உலகத்தில் எந்த அமைப்பு மீட்டிங் நடந்தாலும் இந்தியாவை நிராகரிச்சுட்டு இந்தியாவை புறக்கணிச்சுட்டு இவங்களால எந்த மீட்டிங்கும் கண்டக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு பொருளாதாரத்தில் மிக வேகமாக வளரக்கூடிய நாடாக இந்தியா இருக்குது. லார்ஜஸ்ட்டு பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியா 4th பிளேஸில் இருக்குது. அதனால் டெஃபினட்டாக கூப்பிட்டு தான் ஆகணும். பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கனடா பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.